நமஸ்தே. ஸ்ரீ பரஞ்சோதி அம்மா பகவான் சரணம். ஸ்ரீ பரஞ்சோதி பகவதி பகவானின் அற்புதம். நான் தமிழ்நாட்டின் கோயம்புத்தூரைச் சேர்ந்த விக்னேஷ். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நவராத்திரி ஹோமத்தில் எங்களுடைய பிரார்த்தனை ஒரு புதிய சொகுசு கார் மற்றும் கோயம்புத்தூரின் நகர் எல்லைக்குள் நாங்கள் குடியிருக்கும் பகுதியில் ஒரு நல்ல நிலம் வேண்டும் என்று பிரார்த்தனை செய்தோம். இந்த ஆண்டு நவராத்திரிக்கு முன்பே நாங்கள் விரும்பியபடி எங்கள் பகுதியில் ஒரு இடம் விற்பனைக்கு உள்ளது என்பதை அறிந்தோம். எங்கள் பிரார்த்தனைகளுக்கு பதிலளித்த ஸ்ரீ பரஞ்சோதி பகவதி பகவானுக்கு நன்றி தெரிவித்து பேச்சுவார்த்தைகளை தொடர்ந்தோம். கோயம்புத்தூரில் எண்பது லட்சத்திற்கு ஆறு புள்ளி ஏழு ஐந்து சென்ட் நிலம் வாங்கும் பாக்கியம் எங்களுக்கு கிடைத்தது. நவகிரக ஹோமம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணின் போது எங்களுக்கு ஒரு சொகுசு கார் கிடைக்க அருள் புரியுமாறு ஸ்ரீ பரஞ்சோதி பகவதி பகவானை வேண்டிக் கொண்டோம். ஸ்ரீ பரஞ்சோதி பகவதி பகவானின் தெய்வீக அருளால் பதினான்கு லட்சம் மதிப்புள்ள எங்கள் கனவு காரான கிராண்ட் விட்டாராவை வாங்க அருளப்பட்டோம். எங்கள் குடும்பத்திற்கு ஐஸ்வர்ய அபிவிருத்தியை கொடுத்து எங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றிய ஸ்ரீ பரஞ்சோதி பகவதி பகவானுக்கு அனந்த கோடி நன்றிகள்.